நீலகிரி மாவட்டம் மஞ்சனக்கொரை பகுதியைச் சேர்ந்தவர் மடோனா. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு வனத்துறை அதிகாரி மகேந்திரனை திருமணம் செய்துள்ளார். மடோனா ஊட்டியை சேர்ந்த போட்டோகிராஃபர் ஒருவரோடு கள்ள உறவு வைத்திருந்ததால் மன உளைச்சலுக்கு ஆளான வனத்துறை அதிகாரி மகேந்திரன் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று மனைவியை இழந்து தனியாக வாழ்ந்து வந்த கனகராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் கனகராஜிடம் ஒன்பது லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் இருபத்தி இரண்டு பவன் நகைகளை பெற்றுக்கொண்டு கனகராஜை விவாகரத்து செய்தார். அதன் பின்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த ஆதனூர் பகுதியைச் சேர்ந்த வட்டார சுகாதார ஆய்வாளரான வனத்தையனின் மனைவி உயிரிழந்த நிலையில் தன்னுடைய மகளுடன் வாழ்ந்து வந்துள்ளார். இவர் கேரளாவை சேர்ந்த மேட்ரிமோனியில் தனக்கு வரம் வேண்டும் என்று விளம்பரம் செய்துள்ளார். இந்த நிலையில் மேட்ரிமோனியிலிருந்து வனத்தையனின் செல்போன் எண்ணை எடுத்து வனத்தையனை தொடர்பு கொண்ட மடோனா தனக்கு இரண்டாவது திருமணமானதை மறைத்து, என் கணவர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இறந்துவிட்டார், எனக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது, நாங்கள் இருவரும் தனியாக வாழ்ந்து வருகிறோம் என கூறியுள்ளார். உடனே வனத்தையன் மடோனாவை தேவாலயத்திற்கு வரவழைத்து மதபோதகரிடம் பேசி அதன் பின் மடோனாவை திருமணம் செய்து கொண்டுள்ளார். திருமணத்திற்கு பின் மடோனா வனத்தையனுடைய சொத்துக்களை அபகரித்துக் கொள்ள அவசர அவசரமாக வனத்தையனின் மகளான சிசிலியாவுக்கு திருமண ஏற்பாடு செய்து திருமணம் செய்து வைத்து சிசிலியா மற்றும் சிசிலியாவின் கணவர் இருவரையும் சண்டை போட்டு வீட்டை விட்டு துரத்தி உள்ளார். அதன் பின்பு வனத்தையனின் சொத்துக்களை அபகரிக்க பல்வேறு திட்டங்களை போட்டுள்ளார் மடோனா. ஆனால் எந்த திட்டமும் பலிக்கவில்லை. இந்த சூழலில் திருமணமான மூன்றே மாதத்தில் மடோனா வனத்தையனிடம் சண்டை போட்டு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து கனகராஜிடம் சென்று வாழ்ந்து வந்துள்ளார். இந்த சூழலில்தான் வனத்தையன் கேன்சர் நோயால் அவதிப்பட்டு மரணப்படுக்கையில் உள்ளார் என தெரிந்த மடோனா வனத்தையனிடம் மீண்டும் வந்து ஒட்டிக்கொண்டார். இந்த சூழலில் வனத்தையனிடமிருந்த பணம் மற்றும் நகைகள், சொத்து பத்திரங்கள் அனைத்தையும் கைப்பற்றிக் கொண்டார். வனத்தையன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி இறந்துவிட்டார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட மடோனா வனத்தையன் இறந்த மூன்றாம் நாளிலேயே அங்கிருந்து சென்று விட்டார். இந்த சூழலில் வனத்தையனின் மகள் சிசிலியாவின் வீட்டையும் அபகரிக்கும் நோக்கத்தில் அடியாட்களை கூட்டி வந்து அத்துமீறி கேட்டின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைய முற்பட்டுள்ளார். இது குறித்து வனத்தையனின் மகள் சிசிலியா தாம்பரம் கமிஷனர் மற்றும் மணிமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
புகாரின் அடிப்படையில் மடோனாவை தேடிய மணிமங்கலம் போலீசார் மடோனாவை ஆவடியில் கைது செய்தனர். பின்னர் மணிமங்கலம் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். மேலும் போலீசார் மடோனாவை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கும் பட்சத்தில் இவர்கள் இல்லாமல் இன்னும் எத்தனை அரசு அதிகாரிகளை திருமணம் செய்து மோசடியில் ஈடுபட்டு சொத்துக்களை அபகரித்துள்ளார் என்ற முழு விவரம் தெரிய வரும் என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.